நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய ஆர்சி புக் வந்து தொலைஞ்சு போயிடுச்சா? நீங்கள் வந்து கவலைப்பட தேவை கிடையாதுங்க. உங்களுடைய ஆர்சி புக்கு ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. தொலைஞ்சு போன R C book, driving licence, PAN card இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து வாக்காளர் அட்டை புதியதாக எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வர மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. ஆனால் R C book soft copy P D F படிவில் நான் சென்ட் பண்ணிடுவேங்க. Six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்சி புக்கை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி புக் எப்படி எடுக்குதுன்னு நீங்கள் கவலைப்படுங்க. ஒரு நிமிஷத்துலங்க, ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக் ஆகட்டும், டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும் எடுத்துக்கலாங்க. டெமோ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டர் ஐடி, பேன் கார்டு எல்லா சர்வீஸுங்க. அதே போல் ஃபே டிரைவிங் லைசன்ஸ் இது எல்லாமே எடுத்துக்கலாம். டெமோ இதுதாங்க ஆர்சி புக்கு. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தாங்க ஒரிஜினலாக சிம்மு மட்டும் வந்து லோகோ மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.